ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம் இல்லையா? சமையலறையை வந்து நைட்டு வந்து அந்த பாத்திரங்களையெல்லாம் கழுவி சுத்தமாக பண்ணிவிட்டு தூங்குங்க, அது வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுக்கு வந்து ஒருத்தங்க ரீனா விமல் அவங்க வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அவங்க கேட்டது சரியான பதிவு தான். ஆரோக்கியத்துக்கு நல்லது சரி, தூக்கத்துக்கு நல்லது இல்லையே, இது வீட்டிலேயே இருப்பவர்களுக்கு சரியாக வரும். ஒர்க் முடிந்து வீட்டுக்கு வரவே நைட்டு 10:30, அப்புறம் சாப்பிட்டு தூங்க சரியாக 11:30 ஆகும். இதில் எங்கே ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு மேலே நான் எப்போ எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு நான் தூங்குறது, என்னோடய டைமே 11:30 ஆகுது, வந்து சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் சாப்பிட்டு படுக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிக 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 சரியான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் வந்து நான் உங்களுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து நார்மலாக வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து எல்லாமே செய்ய முடியும், ஓகேங்களா? ஒரு டைம் கீப் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வீட்டில் இருக்கவங்களுக்கு செய்ய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஜாபுக்கெல்லாம் போகிறவங்க, இப்படி லேட் நைட்டாக வேலையை முடிச்சுட்டு வர்றவங்களுக்கு அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் அவங்களால செய்ய முடியும் இல்லையா? இப்போது நீங்கள் எப்படி வந்து கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது இது நாங்கெல்லாம் தான் சரி, நாங்கெல்லாம் பண்ணுறது தான் கரெக்டு, நீங்கள்லாம் பண்ணுறது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி அதை பெருசு பண்ணி நாங்கள்லாம் கரெக்டாக இருக்கோம், எங்களால் தான். இப்போது காலையில் 7:30 மணிக்கு வேலைக்கு போகிறவங்க சாயந்தரம் 5:30 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க, புரியுதா? 5:30 மணிக்கு வர்றவங்க கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு 8:30க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு 9 மணிக்கே தூங்கிடலாம். காலையில் நேரத்தில் 4 மணிக்கே எழுந்திரிச்சு சமைச்சு வச்சுட்டு கிளம்பி போயிடலாம். அவங்களுக்கு ஒரு ரொட்டீன் கரெக்டாக இருக்கும். அதுதான் ரெகுலரான வேலை. ஆனால் இதுவே காலையில் 11:30 மணிக்கு வேலைக்கு போகிறவங்க ஈவன் எல்லா வேலையும் காலையில் முடிச்சு வச்சுட்டு தான் போவாங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவாங்க. ஆனாலும் 10:30 மணிக்கு அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் தானே சாப்பிட்றாங்க. காலையிலேருந்து வேலை செஞ்சவங்களுக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஓகே, அப்போ அந்த வேலையை செய்ய முடியாது. அவங்க காலையில் எழுந்திரிச்சு செஞ்சுக்குவாங்க, சுத்தமாக தான் இருக்கும். ஆனால் அவங்கள வந்து ஒரு இது கில்ட்டுக்குள்ளே நீங்கள் தள்ளுறீங்க, நைட் செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கும்போது அவங்க ஒரு கில்ட்டுக்கு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி அவங்கவுங்க பிரச்சனை, அது அவங்கவுங்க சுத்தம், அவங்கவுங்க பிரச்சனை. விளக்கு ஏற்று, அதாவது இதை தொட வெள்ளிக்கிழமை தான் துடைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லுது. நான் இதை தான் சொன்னேன், புரிஞ்சதா? அவங்களுக்கு டைம் இருந்தால் தான் அவங்களால செய்ய முடியும். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு பொண்ணு வீட்டில் விளக்கேற்றவே நேரம் இல்லை, அந்த பொண்ணு ராத்திரி 10:30க்கு தான் வீட்டுக்கு வர்றா அப்படின்னா அவள் வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு எப்படி விளக்கேற்ற போகிறா?
முடியாது இல்லைங்களா? அவ சனிக்கிழமை கழுவட்டும், சண்டே லீவ் இருந்தால் கழுவட்டும். கழுவ வேண்டாம், அங்கே சுத்தம் இல்லைன்னு சொல்லலை. முடியலன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க, கடவுள் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரோட வேலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதாவது உடம்புக்கு மட்டுமே வேலை செய்கிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மூளையே யூஸ் பண்ண வேண்டியதில்லை, மூளை எப்போவுமே அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் உடம்பு டயர்டாயிரும். அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. அது ஏதோ ஒரு வேலை, ஒரு மிஷின் ஒர்க்கு, ஒரு அயனிங் செய்கிற ஒருத்தங்களுக்கு கூட மூளைக்கு வேலையே இருக்காது. ஆனால் கைக்கும் தோள்பட்டை நின்றுட்டே வேலை செய்கிறனால உடம்பு வலி இதுதான் இருக்கும், ஓகேங்களா? அவங்களுக்கு மூளை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆனால் வேலை செய்ய உடம்புல தெம்பு இருக்காது சிலருக்கு. இது வந்து இந்த மாதிரி ஒரு வேலை, ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொன்னேன். அந்த மாதிரி பல வேலைகள் இருக்குது, உடம்பு மட்டும் வேலை செய்கிறது. அது ஒருத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனிலேயே அவங்க தான் ஒரு மேனேஜர் போஸ்ட்டில் இருப்பாங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். அந்த பொண்ணு உட்காந்துட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சேரில் உட்காந்துருக்கும், டேபிள் இருக்கும், ஃபோன் இருக்கும், சிஸ்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அத்தனை பேர்த்தையும் மெயின்டைன் பண்ணும், அத்தனை பேர்த்தோட மூளையும் தான் மூளைக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வேலை செய்யணும். அப்படி வேலை செய்யும்போது அந்த பொண்ணுக்கு மூளை மட்டும்தான் வேலை செய்யும், உடம்புல தெம்பு இருக்கும். அந்த மாதிரி பெண்கள் என்ன ஆவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்க மாதிரி தான் இருக்கும், உடம்புல தெம்பு இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு மண்டையில் இருக்காது. அப்படியே அப்படியே உட்காந்துருக்க தான் தோணும். பேண்ட் இருப்பாங்க. ஒரு வீட்டில் மாவு இல்லையா, ஒரு சட்னி செய்யணுமா, என்ன சட்னி செய்கிறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க மூளை முழுக்க ட்ரைன் அவுட் ஆகிருக்கும். அவங்க மூளை ஃபுல்லாக வேலை செஞ்சு டயர்டாக இருக்கும், உடம்பு தெம்பாக தான் இருக்கும், ஆனால் மூளை வேலை செய்யாது. அதே மாதிரி மூளை நல்லா தான் இருக்கும், ஆனால் உடல் ரீதியாக அவங்களால வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது வேலையில். சும்மா நினச்சதும் அதாவது வீட்டில் பேசாமல் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொரு லேடிஸ் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறது, இல்லை வீட்டிலேயே சாமி கும்பிட்றது, அது செஞ்சாலே போதும். வேலைக்கு ஆள் வச்சுருப்பாங்க, அவங்க டிஃபன் செய்வாங்க, வீடு கூட்டி சுத்தம் பண்ணுவாங்க, மதியம் சமைச்சு கொடுப்பாங்க, திரும்பியும் சாயந்தரம் வந்து சாமானெல்லாம் விளக்கிட்டு சமைச்சு வச்சுட்டு போவாங்க, நைட்டு கூட செஞ்சு கொடுக்க ஆள் இருக்குமென்னு. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளோடு இருக்க பெண்கள், அந்த பெண்கள் ஒரு ரகம். இந்த மாதிரி பெண்கள் ஒரு ரகம், மூளை வேலை செய்கிற பெண்கள் ஒரு ரகம், உடம்பு வேலை செய்கிற பெண்கள் ஒரு ரகம், அந்த மாதிரி பல ரகமான பெண்கள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் தான் வேலை செய்ய முடியும். அதனால் காலையிலிருந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அந்த மாதிரியெல்லாம் செய்கிறவங்க நாங்கள் கிரேட்டுனும், இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்ய முடியாமல் இருக்கிறவங்க அவங்களுக்கு அந்த குடுப்பினை இல்லை அப்படிங்கிற மாதிரியும், கடவுள் இவங்களுக்கு வரம் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சதா? நீங்கள் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். அது கூட செய்ய முடியாதா? ஏன் பண்ண மாட்டீங்க? ஒரு சாமான கழுவி வச்சுட்டு படுக்கிறது கஷ்டமா? அப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த பொண்ணுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். அவங்க எவ்வளோ அழகாக கேட்டிருக்காங்க, 10:30 மணிக்கு தான் நான் வர்றேன், அப்போ எப்படி என்னால் செய்ய முடியும்? உங்களுக்கு 10:30 மணிக்கு வர்ற ஏதாவது ஒரு வேலை இருக்கான்னு சொல்லுங்கள். இல்லை, அதனால் நீங்கள் செய்கிறீங்க. புரிஞ்சுதா? அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பெண்களை நீங்கள் கில்ட்டு பண்ணாதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், பெண்களுக்கு பல தகுதிகள் இருக்குது, ஓகேங்களா? அதாவது ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அழகாக பேச தெரிஞ்சிருக்கும், ரொம்ப அழகாக ஒரு விஷயங்கள் செய்ய தெரிஞ்சிருக்கும், ஒரு டிராயிங் பண்ண தெரிஞ்சிருக்கும், எவ்வளவோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அந்த அவங்களும் பெண்கள் தான். ஒரு சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா சமைக்க தெரிஞ்சிருக்கும், நல்லா சமைப்பாங்க. அப்போது அந்த மாதிரி சிலருக்கு சில தகுதிகள் இருக்கும். இதுலலாம் ஒரு தகுதி. ஒருத்தங்க வேலைக்கு போய் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பாங்க. அதே காலையிலேருந்து ஒரு காலையில் ஒரு 8 மணி நேரம் வேலையோ 12 மணி நேரம் வேலையோ தான், அவங்களுக்கு 2 லட்ச ரூபாய் சம்பளம் மாதம். அதே 12 மணி நேரம் நாய் படாத பாடுன்னு சொல்லுவாங்க. அது பட்ட பெண்களுக்கு ஒரு 10,000 15,000 சம்பளம் அவ்வளோதான் இருக்குது. ரெண்டு பேருமே அவங்கள டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் ஏதோ ஒரு காரணத்தினால படிப்போ ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு 2 லட்ச ரூபாய் சம்பளம், இவங்களுக்கு ஒரு 15,000 சம்பளம் அப்படி இருக்கும். ஆனால் வேலைன்னு பார்த்தா அவங்களுக்கும் உடம்பு வலி கஷ்டம் இருக்கும், இவங்களுக்கும் உடம்பு வலி கஷ்டம் எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி பல விதமான பல ரகமான பல தகுதிகளோட பெண்கள் இருக்காங்க. ஆனால் இன்னும் சில பெண்கள் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த தகுதியுமே இருக்காது, எந்த தகுதியுமே இருக்காது, ஒழுக்கமாக சமைக்க கூட தெரியாது, வீடு சுத்தம் வச்சுக்க தெரியாது, ஓகேங்களா? ஆனால் சாமி கும்பிடுறது, ஓகேங்களா? சாமியை கையில் பிடிச்சிப்பாங்க அவங்க. ஏன்னா தனக்கு எதுவும் தெரியாதுன்னு யாரும் சொல்லிடக்கூடாது. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த அவங்க சொல்லபடி கேட்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆயுதமாக கடவுளை வச்சுப்பாங்க. புரிஞ்சதுங்களா? நான் சாமி கும்பிடுறேன், அங்கே கோயில் போகிறேன், இந்த கோயிலுக்கு போகிறேன், காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு கோயிலுக்கு போகிறேன், நான் நட திறக்கிறதுக்கு முன்னாடி நான் போய் நிற்கிறேன், ஓகேங்களா? நான் அங்கே பிரதட்சிணை பண்ணுறேன், அடி பிரதட்சிணை பண்ணுறேன், ஈரத்துணியோட நான் வேலை செய்கிறேன், எல்லாமே சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சு இப்படியெல்லாம் நான் செய்கிறதுனால தான் உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகுது, உங்கள் கம்பெனியவே நான் தான் தூக்கி நிறுத்துகிறேன், நான் சாமி கும்பிடுறதுனால தான் இது நடக்குது, நான் 2 மணி நேரம் உட்காந்து லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறேன், நான் சிவபுராணம் படிக்கிறேன், நான் திருவாசகம் படிக்கிறேன், நான் இதெல்லாம் செய்யறதுனால தான் நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு இவ்வளோ பணம் வர்றதுக்கு காரணம் நான் தான், நான் சாமி கும்பிட்றதுனால தான், நீங்கள் கும்பிடுறதே இல்லை, ஓகேங்களா? நான் சாமி கும்பிட்றதுனால தான் உன் பையன் நல்லா இருக்கான், நான் சாமி கும்பிட்றதுனால தான் மருமகன் நல்லா இருக்கா, மகன் நல்லா இருக்கா, பேரன் நல்லா இருக்கான், இந்த குடும்பமே நான் சாமி கும்பிட்றதுனால தான் நல்லா இருக்குது, ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு தகுதி. அந்த ஒன்றுமே இல்லைன்னா நீ எதுக்குமே லாக்கி இல்லை, நீ என்ன பண்ணுற, வெட்டியாக தானே இருக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு அவங்க யோசித்து வச்ச ஒரு விஷயந்தான் கடவுள், ஓகேங்களா? சாமி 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 சாமின்னு நான் கும்பிட்றேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், வெள்ளிக்கிழமை இந்த விரதம், சனிக்கிழமை அந்த விரதம், நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், ஓகேங்களா? அதையெல்லாம் விட்டுட்டு கடவுளை கும்பிட்றதே ஒரு தகுதி அப்படின்னு நினச்சிட்டு எந்த நேரம் வேணாலும் கடவுள் கும்பிடுவாங்க, ஓகேங்களா? அப்படி செய்யறது அவங்களுக்கு தான் இந்த இதெல்லாம் தெரியும். அஷ்டமி, துர்கா அஷ்டமியிலேருந்து இது பஞ்சமி திதி அன்னைக்கு இதை செய்யணும், கிருதியை அன்னைக்கு அதை செய்யணும், ஏகாதசி அன்னைக்கு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் டேபிளை வச்சுக்கிட்டு அதுக்குப்படி அவங்க செய்வாங்க. செய்யட்டும், ஓகேங்களா? அவங்களுக்கு அந்த தகுதி, அவங்க அதை பிடிச்சிக்கிட்டாங்க. சாமி கும்பிட்டா நம்மளை யாரும் ஒன்றும் பேச மாட்டாங்க, அவள் சாமி கும்பிட்றதுனால தான் நான் நல்லா இருக்கேன், எங்கள் அம்மா எனக்காக சாமி கும்பிட்றாங்க, என் அத்தை எனக்காக சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி அதை எல்லாரும் அதை பெருசுப்படுத்தி அவங்க சாமி கும்பிட்றதுனால தான் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு அவங்கள நம்ப வச்சிருவாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி பெண்கள் என்ன வேணால் செஞ்சுட்டு போகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேணாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டும். அப்படி சாமி கும்பிட்டு அதையே நம்ம மேலே பாய்ச்சுவாங்க. பௌர்ணமி பூஜைக்கு நீ வரலையா? வர முடியாது, சரி விடு, உன்னையும் பார்த்துப்பார் சாமி. அதாவது ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு பொண்ணு இந்த பூஜைக்கு வர முடியாதா உன்னால் அப்படின்னு கேட்ட அந்த ஒரு வார்த்தையில் அப்படியே இறங்கிடுவாங்க. ஐயோ நம்ம சாமி கும்பிடலையா, அப்போ நமக்கு சாமி ஒன்றும் செய்யாதா, ஐயோ நம்ம குழந்தையை காப்பாற்றாதா, நம்ம புருஷனை காப்பாற்றாதா அப்படின்னு அவங்க அப்படியே டவுன் ஆயிடுவாங்க. சாமி கும்பிடலன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார். பௌர்ணமி பூஜைக்கு நீங்கள் போகலை அப்படின்னா சாமி உங்களுக்கு வரம் கொடுக்குறதெல்லாம் நிறுத்த மாட்டார், ஓகேங்களா? அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். உங்கள் வேலைக்காக கொடுப்பார். நீ இந்த பாடு படுறியா, நீ நல்லா செய்ய, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கொடுப்பார். புரிஞ்சுதா? அந்த மாதிரி ஒரு ஹெட்மிஸ்டர்ஸாக இருப்பாங்க ஸ்கூல்லையே. 400 குழந்தைகளுக்கு ஒரு ஹெட்மிஸ்டர்ஸாக இருக்கிற ஒருத்தங்களை ஒரு வார்த்தையில் சாச்சிருவாங்க. சிவராத்திரிக்கு வர முடியாதா உன்னால், கும்பிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்கன்னா போதும், அவங்க ஐயோ நம்ம கும்பிடலையே என்ன சொல்கிறது இவங்க கிட்ட அப்படின்னு பயந்து வெல வெளுத்து போயிடுவாங்க, சாமி கும்பிடலையே அப்படின்னு, ஓகேங்களா? ஒரு பேங்க் மேனேஜராக இருக்கும் அந்த பொண்ணு, ஊரில் இருக்கிற அத்தனை பேர் பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற பொண்ணாக இருக்கும். அந்த பொண்ணை அழகாக கமுத்திடுவாங்க.
நீ ஏகாதசி விரதம் இருக்கல, நீ சஷ்டி விரதம் இருக்கல, உன்னால் இருக்க முடியாது, சரி விடு, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், என்ன பண்ண முடியும், எல்லாம் நம்மளாம் நீ சாமிக்கு செய்யணும்னு நினைக்கணும், அப்போ தான் நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை மாமியார் பேசினா அந்த பொண்ணு மேனேஜராகவே இருக்காது. அதுக்கப்புறம் பியூனாயிடும், பியூனா மாதிரி தான் பேங்க்குக்கு போகும். ஐயையோ கும்பலையே, அந்த நேரம் பார்த்து கூட்டுறம்மா பேங்க் கூட்டுற குறமா வருமா, அந்த அம்மா மாலை போட்டுட்டு வரும். அப்போ இன்னும் கில்ட் ஆகிடும், ஐயையோ இவங்க எல்லாரும் கூட சாமி கும்பிடுறாங்களே, நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம், நம்ம சாமி கும்பிடாம விட்டுட்டோமே. அவங்கள கில்ட் பண்ணி ஒரு சங்கடத்தை அவங்களுக்கு கொடுத்து அந்த வேலையை தயவு செஞ்சு செய்யாதீங்க, செய்யவே செய்யாதீங்க. நான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை, இதை நீங்கள் ஒருத்தங்களை கில்ட் பண்ணி நான் பெருசு, நான் சாமி கும்பிடுறதுனால நான் பெருசு அப்படின்னு நீங்கள் சொல்ல நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் சாமி உங்களுக்கு வரம் கொடுத்துக்கிறத நிறுத்திடுவார். அடுத்தவங்களை சங்கடப்படுத்தி நீங்கள் அவரை கும்பிட்டா அவர் உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டார். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னையிலேருந்து இவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, அடுத்தவங்களை சங்கடப்படுத்திட்டு நாம் போய் சாமி கும்பிட்டா அந்த கடவுள் நமக்கு எந்த வித வரத்தையும் கொடுக்க மாட்டார். அதனால இது வரைக்கும் என்ன வேணால் செஞ்சிருங்க, ஆனால் இன்னி அப்படி செய்யாதீங்க. அவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் கும்பிட்டு வாங்க. ஒரு பொண்ணு உங்கள் பக்கத்து வீட்டில் அந்த அம்மா டீச்சராக இருக்காங்க, அவங்களால கோயிலுக்கு போக முடியாது, சில விரதங்கள் இருக்க முடியாதுன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நீ கோயிலுக்கு வரலைன்னா பரவாயில்ல, உனக்கும் சேர்த்து நான் கும்பிட்டு வரேன். ஓ, நீங்கள் வாங்கிட்டு போன மஞ்சள் குங்குமத்தை கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுங்க, சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு. அம்மா நன்றிம்மா நன்றிம்மான்னு சொல்லுவாங்க. அதில் உங்களுக்கு கோடி வரம் கிடைக்கும். புரிஞ்சுதா? உங்கள் மருமக ஒரு பேங்க் ஆஃபீஸராக இருக்காங்க, இல்லை ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க அவங்க, இல்லை ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு ராத்திரி 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வரும்னா, அங்கே பாரு பூ வச்சுருக்கேன் சாமிக்கிட்ட, எடுத்து வச்சுக்கோ, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், உனக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன், உனக்கு எல்லாம் நல்லா நடக்குமாமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த பொண்ணு உங்கள் காலிலே விழுந்துரும். புரிஞ்சுதா? அதுக்கு பதில் கில்ட் பண்ணாதீங்க. நீ கும்பல இல்லை, நீ கும்பிட முடியல இல்லை உன்னால், சரி எப்போ முடியுமா அப்போ பண்ணு, அப்படி தயவு செஞ்சு சொல்லாதீங்க. கடவுளும் உங்களுக்கு அந்த வரத்தை கொடுக்க மாட்டார், அந்த பொண்ணும் உங்களை மதிக்காது. ஓகேங்களா? அதுக்கு பதிலாக அம்மா இங்கே பார், நீ போயிட்டு வந்தியா, நீ வா, என்ன நேரம் வேணா வா, உனக்காக பொங்கல் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு, நல்லா கும்பிட்டுக்கோ, உனக்கு கும்பிட்டு வந்துட்டேன், நான் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டேன், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உன் தலைவலியெல்லாம் போயிடுமாமா, நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி பாருங்க. எவ்வளோ நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு மருமகளுக்கு செய்யுங்க, இன்னும் பக்கத்து வீட்டில் கூட ஒரு மருமக இருந்தால் அந்த பொண்ணுக்கும் செய்யுங்க. அது செய்யும்போது உங்களை அப்படியே தெய்வம் மாதிரி அவங்க பார்ப்பாங்க. உங்களுக்கு அவ்வளோ வரம் உங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த பொண்ணோட சந்தோஷம் மொத்தமும் உங்களுக்கு தான் கிடைக்கும். அது அந்த பொண்ணு படுற சந்தோஷத்தை கடவுள் உங்களுக்கு வரமாக கொடுப்பார். ஓகேங்களா? அதனால் அடுத்தவங்களை கில்ட்டு பண்ணுறதை இன்னையோட விட்டுருங்க. அவங்க கும்பிட்டாலும் சரி கும்பிடலைனாலும் சரி, அவங்களுக்காக நீங்கள் கும்பிடுங்க, ஒரு தப்பும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படி தான் பண்ணுறேன். நான் போய் என் ஃபேமிலிக்கு அப்படியெல்லாம் நான் கும்பிட்டேன். இப்போ என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சேர்ந்து தான் நான் கும்பிடுறேன். ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போகிறப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போக முடியலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் நான் கும்பிட்டு வந்திருக்கேன், எல்லாத்துக்கும் கும்பிட்டு வந்திருக்கேன், அப்படி தானே சொல்கிறேன். அது என்னால் அது செய்ய முடிஞ்சிச்சு, நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க.
யாரையுமே இன்னைக்கு கோவிலுக்கு போக முடியல அவங்கனாலனா அதை பற்றி கவலையே இல்லை. நீங்கள் போகிறீங்கல்ல, நீங்கள் நல்லா கும்பிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு சாமி அள்ளி அள்ளி கொடுப்பார். அவங்களோட சந்தோஷத்தையெல்லாம் வரமாக மாற்றி உங்களுக்கு கொடுப்பார். அவங்க சந்தோஷப்படுவாங்க, அது உங்களுக்கு வரமாக வந்து சேரும். எல்லாத்துக்காகவும் நீங்களே கும்பிட்டு வந்துருங்க. விரதம் இருக்கிறப்போ எல்லாத்துக்காகவும் இருங்க. கடவுள் சந்தோஷமாக உங்களுக்கு கொட்டி கொடுப்பார் வரத்தை. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.